ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரா சீரியலில் நாளைக்கான எபிசோட் ப்ரோமோவில் என்ன நடக்க போகுதுன்னா, ராமச்சந்திரன் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரையும் வர சொல்லி பேசுகிறாரு. நேற்று அந்த ஜோசியக்காரர் வந்துட்டு போனதுலேருந்து நான் என்ன முடிவு எடுப்பேன்னு நீங்கள் எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறது எனக்கு புரியுது. நான் முடிவு எடுத்துட்டேன்னு ராமச்சந்திரன் சொல்ல, என்ன முடிவு எடுத்திருக்கீங்க மாமா சொல்லுங்கன்னு கண்மணி கேட்குறாங்க. மாறனும் வீராவும் இந்த வீட்டிலே இருக்கட்டும்னு சொல்கிறாரு. அதை கேட்ட மாறனும் வீராவும் சந்தோஷப்படுறாங்க. என்ன மாமா சொல்கிறீங்க, அந்த ஜோசியர் இவளோட உயிருக்கே ஆபத்துன்னு சொல்லிட்டு போயிருக்காரு, அதுக்கப்புறமும் நீங்கள் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கீங்கன்னு கண்மணி கேட்க, இல்லைம்மா கண்மணி, அந்த ஜோசியர் என்ன சொன்னாரு, இவனால வீரா உயிருக்கு ஆபத்து இருக்குதுன்னு சொன்னார்ல, ஒருவேளை நான் இவங்களை இங்கேருந்து துரத்தி விட்டாச்சுன்னா இவங்க ரெண்டு பேரும் தனியாக வீடு எடுத்து தங்குவாங்க, இவன் கண்டிப்பா குடிச்சிட்டு வருவான், குடிச்சிட்டு வந்தவன் சும்மாவா இருப்பான், கண்டிப்பா வீரா கிட்ட ஏதாவது கலாட்டா பண்ணுவான்னு ராமச்சந்திரன் சொல்ல, ஆமா நான் தான் கலாட்டா பண்ணுவேன், இங்க நடக்கிறது எதுவும் தெரியாம பேசுறாரு, இவகிட்ட இருந்து என் உயிரை தான் காப்பாத்தணும்னு மாறன் அவர் மனசுல நினைக்கிறாரு. இல்லைன்னா மாறன் முன்ன மாதிரியெல்லாம் கிடையாது, அவன் மாறிட்டான்னு வள்ளி சொல்ல, நீ பேசாம இரு வள்ளி, நான் அந்த முடிவு எடுத்ததுனால நான் வீராவை ஏத்துக்கிட்டேன்லாம் அர்த்தம் கிடையாது, வீரா எப்பவுமே பாதுகாப்பா இருக்கணும், மற்றபடி அவன் இந்த மாறனை ஏத்துக்கிட்டு வாழ்றதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கலன்னு ராமச்சந்திரன் சொல்றாங்க. அது வந்து மாமான்னு கண்மணி பேச போக, கண்மணி அதான் மாமா அவரோட முடிவை சொல்லிட்டாரே, அவர் என்ன சொன்னாலும் நீ ஏத்துப்பன்னு தானே சொன்ன, இப்ப நீயே மறுத்து பேசினா எப்படி கண்மணி, அப்புறம் மாமாக்கான மரியாதை என்ன ஆகும்னு வீரா கேட்க கண்மணி எதுவும் சொல்லாம அமைதியா நிக்கிறாங்க. அப்படி சொல்லு வீரா, சில பேருக்கு சொல்றவங்க சொன்னாதான் புரியுதுன்னு வள்ளி சிரிக்கிறாங்க. இதோட இந்த எபிசோட் ப்ரோமோ முடியுது.